அடியோனிருந்து தேவரீரை ஆராதிக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் இத்தனை ஸ்தலங்களில் இருக்க என்னாலே கூடாமையால் அவசரப்பட்ட அந்த தேவாலயங்களில் நினைவின் வழியாவது பிரவேசித்து யூதர், பதிதர், பொல்லாத கிறிஸ்தவர்களால் எப்போதாகிலும் தேவரீருக்கு செய்யப்பட்ட நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக உம்முடைய நேச பரிசுத்த மாதாவின் அன்பினையும் ஆராதனையும் உமது பலிபீடத்தின் மேல் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்றேன் சுவாமி. சாதாரண திருச்செப்பியை விலக்கி உம்முடைய ஊழியர்களின் இருதயங்களிலே தேவ பக்தியாகிய சுவாலையை ஜொலிக்கச் செய்கின்ற சத்திய சூரியனாகிய இயேசுவே, தேவரீரை ஸ்துதித்து ஆராதிக்கின்றேன். உம்முடைய திருப்பணிவிடைக்குள்ளாகி தேவரீர் வீசுகின்ற தேவநேச கதிரொளியை அடைந்திருந்தும் உஷ்ணமும் பற்றுதலும் அசைவுமின்றி குளிர்ந்தவர்களாய் நிற்கின்ற அநேகருடைய சோம்பல், அசதி, அசட்டைத்தனத்திற்கு பரிகாரமாக பக்தி சுவாலையுடைய விருப்பு பற்றுதலோடு நமஸ்காரங்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன் சுவாமி. பூவாசிகளுக்கு சத்தியத்தை தெரிவிக்கின்ற நித்திய ஞானமாகிய இயேசுவே, அந்தியிருந்த தாழ்ச்சி வினயத்துடனே தேவரீரை ஆராதிக்கின்றேன். அடியோர்கள் தேவரீருக்கு துரோகம் செய்ததற்கு காரணமான மனப்பொருத்த மூடத்தனமுள்ள அறியாமைக்கு பரிகாரமாக தேவரீரிடத்தில் மிகுந்த ஞான பிரகாசம் பெற்ற ஞான கதிரென்னும் சமணசுக்கள் தேவரீரை புகழ்கின்ற மேலான தியானத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன் சுவாமி.
அளவில்லாத கிருபையும் பொறுமையும் உடைத்தான சர்வேஸ்வரனாகிய இயேசுவே, மிகுந்த பக்தி சிரவணக்கத்துடனே தேவரீரை ஆராதிக்கின்றேன். தேவரீருக்கு மிகவும் அருவருப்பான எங்கள் கோபம், வன்மம், பழி முதலிய சகல அக்கிரமங்களுக்கு பரிகாரமாக பத்திராசனுடைய மாறான சமாதானத்தையும் சாது அமெரிக்கையையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன் சுவாமி.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது.
பரிசுத்த சிநேகத்தின் தேவ திரவிய அனுமானமாகிய நற்கருணையில் வீற்றிருக்கின்ற திவ்ய இயேசுவே, என் முழு மனதுடனே தேவரீரை ஆராதிக்கின்றேன். பாவிகள் தேவரீருடைய பலிபீட சன்னிதானத்தில் முதலாய் நினைக்க துணிகின்ற சகல அசூசையான நினைவுகளுக்கும் வெட்கத்திற்குரிய துராசைகளுக்கும் பரிகாரமாக நாத கிறிஸ்துடைய பரிசுத்த ஆசை பற்றுதலையும் அவர்கள் தேவரீரை சிநேகிக்கும் அந்தியேந்த சிநேகத்தையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன் சுவாமி.